இங்கே கண்மணி வீட்டிலேருந்து எல்லாருமே பவித்ரா வீட்டுக்கு வந்திருக்காங்க. பவித்ராவோட அவங்க அம்மா அப்பாவுக்கு இருபத்தஞ்சாவது வருஷம் கல்யாண நாளுன்னு சொல்லிட்டு ஸோ கேக்கெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க. அப்போ எதிர்த்தாப்புல ஒரு குடிசை இருக்குது. அந்த குடிசையில் கொலு வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் பவித்ராவோட அப்பா. ஸோ அந்த கொலுவில் இருக்க பொம்மையெல்லாம் பார்க்கறதுக்கு கண்மணிக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குங்க. அப்போது சரி அந்த பொம்மையெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் இவங்க ரூமில் இருட்டாக இருக்குது. லைட்டு போட்டு பார்க்கலான்ட்டு லைட்டை போடுறாங்க. ஆனால் ஷாக் அடித்து அந்த குடிசையே எரிஞ்சிடுச்சு. இது எல்லாமே அன்போட அப்பாவோட பிளானாக என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்களும் பாட்டியும் தான் நடுவில் கண்மணிக்கு ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணணும்னு சதித்திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ரூமில் போயிட்டு ஒரே தீப்பற்றி எரியுதுங்க. அங்கே இருக்க குழந்தைங்க பார்த்துட்டு ஐயோ இந்த ரூம் ஃபுல்லாக எரியுதே எரியுதே அப்படின்றாங்க. ஸோ எல்லாருமே வெளியே வந்து என்ன திடீர்னு தீப்பிடிச்சி எரியுதுன்னு பார்க்குறாங்க. அவள் கண்மணியை மட்டும் ஆளையே காணோம். எங்கே போனா கண்மணி, எங்கே போனா கண்மணி அப்படின்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் கண்மணியை தேடி பார்த்தா கண்மணி உள்ளே இருக்காங்க. அன்பு ரொம்ப பரிதவிச்சு போயிடுறாரு. அன்பு கண்மணியை தேடி கண்டுபிடிச்சிட்டு அன்பு அப்போது எப்படியாவது அந்த தீயிலேருந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவரும் அந்த தீக்குள்ளேயே போயிட்டு கண்மணியை காப்பாற்றிடுறாரு. கண்மணியை காப்பாற்றி கொண்டு வந்தால் கண்மணி மூச்சு பேச்சு இல்லாமல் ஆயிடுறாங்க. ஸோ ரொம்ப பயந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாரு. போகிற வழி எல்லாமே அழுதுகிட்டே, கண்மணி உனக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, நீ இல்லைன்னா நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்காரு. அப்போது வண்டி ஓட்டிகிட்டு இருக்க கார்த்தியுமே அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னா ஒன்றும் ஆகாதான்னு சொல்கிறாரு. ஆனால் அப்படி ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னாலும் டேய் உனக்கு என்னடா தெரியும், கண்மணிக்கு எதாவது ஆச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு அவருமே அன்பு அன்பு கார்த்தியை திட்டிகிட்டு இருந்தாருன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோன்னும் கண்மணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்துட்டு அந்த நெருப்பு அதிகமாக இருந்தால மூச்சு விட கஷ்டமாக இருந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அன்பு வந்துட்டு கண்மணியை பார்த்தோன்னு, ஏன் கண்மணி ஏன் எதுக்கு இங்கெல்லாம் போனேன் நீ, நான் இவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு. எங்க நான் வேணும்ன்ட்டு அங்கே போகலங்க, நீ எதுவும் பேசாத கண்மணி, நான் நான் அவ்வளோ பயந்துட்டேன், ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்ன ஆகுறது, இனிமே இந்த மாதிரிலாம் செய்யாத கண்மணி அப்படின்னு. சாரிங்க, நீ சாரி சொல்லி என்ன ஆக போகுது கண்மணி, எதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. கண்மணி மனசுக்குள்ளே வெண்ணிலா சொன்னது ரொம்பவே ஆழமாக பதிஞ்சிருச்சுங்க. ஏன்னா வெண்ணிலா வந்துட்டு கண்மணியை பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரியே ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாலேயே அவர் வந்து என்னை லவ் பண்ணலன்னா ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ண போகிறாரு, நமக்காக இப்படி ஓடி வந்து எல்லாத்தையுமே செய்கிறாரே அப்படின்னு கண்மணி இங்கே யோசி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் உண்மையாலேயே நம்மளை லவ் பண்ணுறாரு தான், இவ சொல்கிற மாதிரியெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் அம்மாக்காகலாம் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க.